Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Lemon Rice எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Lemon Rice வந்து எல்லாருக்குமே மோஸ்ட்லி ரொம்ப பிடிக்கும். பார்த்திங்கன்னா வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நம்ம பாக்ஸுக்கும் கொடுத்து அனுப்பலாம். வீட்டில் வந்து வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணால் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வெரைட்டி ரைஸ் பண்ணிடுவோம். ஒரு நாள் Lemon Rice, ஒரு நாள் புளி சாதம், ஒரு நாள் தேங்காய் சாதம், அந்த மாதிரி பண்ணிவிடுவேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். டெய்லி குழம்பு சாதம் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு நாள் வெரைட்டி ரைஸ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு பெரிய லெமனாக எடுத்திருக்கேன். லெமனாக எடுத்து பிழிஞ்சு விட்டுட்ருக்கேன். நான் வந்து ஒரே ஒரு லெமன் தான் எடுப்பேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏன்னா வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் குழந்தைங்களும் சாப்பிட மாட்டாங்க, இல்லை பெரியவங்களும் ஒரு சிலருக்கு ரொம்ப புளிப்பாக இருந்தால் பிடிக்காது. அதனால் வந்து நான் ஒரே ஒரு லெமன் யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் நானே எங்கள் வீட்டுக்காரர் பசங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய லெமனாக நான் ஒன்றே ஒன்று தான் எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம வந்து லெமன் மட்டும் பிழிஞ்சு செய்யலை, இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப புளிப்பாக இருக்க வேண்டான்னு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நல்லா பிழிஞ்சு வச்சாச்சு, பிழிஞ்சு விட்டேன். நான் ஒரு லெமன் தான் எடுத்தேன்னு சொன்னாலும் நல்லா பிழிஞ்சு விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் நடுவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்படி தண்ணி சேர்த்துட்டு அதை பிழிஞ்சு விட்டிங்கன்னா அதில் இருக்க கொஞ்சம் ஜூஸும் வந்துடும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு இதில் வந்து நடுவில் இப்படி தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துட்டு இங்கே பாருங்கள் தண்ணி இருக்குல்ல, இதை வந்து இப்படியே பிழிஞ்சு விட்டோம்னா வந்து அதில் இருக்க ஜூஸும் மீதியெல்லாம் வந்துடும். இந்த மாதிரி தண்ணி சேர்த்து பிழிஞ்சதுனால தண்ணியோடு நம்ம அப்படியே ஊற்றினோன்னா ரொம்ப புளிப்பு இருக்காது. பாருங்கள் இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்த மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்கள் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் இது பண்ணாலே போதும். இப்போது தாளிப்பு கரண்டி வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து உங்களுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு, க க கடலைப்பருப்பும் நல்லா இதாகிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து நான் பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கேன். பசங்க சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் வேணும், பெரியவங்களா இருக்குன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து கருவேப்பிலை பச்சை மிளகாய் ரெண்டும் ஒன்றா சேர்க்குறேன். இப்போது அதுலேயே வந்து நம்ம பிழிஞ்சு வச்ச ஜூஸை சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இதுலேயே வந்து நம்ம துருவி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து மோஸ்ட்லி யாரும் சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் துருவி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து துருவாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கலாம். பெருசாக இருந்தால் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி துருவி போட்டால் அப்படியே சாப்பிட்ருவாங்க.
இப்போது இதுலேயே வந்து Lemon Rice க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து உப்பு வந்து ரைஸில் சேர்க்க மாட்டேன், அதனால லெமன் இதுலேயே சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரைஸில் சேர்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ரைஸில் நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் ஃபுல் ரைஸையும் Lemon Rice க்கு சேர்க்கல, கொஞ்சோண்டு வந்து தயிர் சாதத்துக்கு வச்சுருவேன். இப்போ வந்து வேணுங்கிறத மட்டும் நான் Lemon Rice க்கு எடுத்துக்கிறேன் ரைஸை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து ரைஸ் வந்து நான் ஒரு தனி இதில் எடுத்துட்டேன். இப்போ இதில் என்ன பண்ணுன்னா வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி இப்போ ஒரு ப பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா ஆற விட்டுடலாம். எதுக்காக வந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்க்குறோன்னா வந்து ரைஸ் வந்து இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து ஆற விட்டோம்னா நல்லா பொழு பொழுன்னு இருக்கும். ஐ மீன் இந்த ஹோட்டல்லாம் தருவாங்களா உதிரி உதிரியாக, அந்த அதனால அதை தான் நான் பொழு பொழுன்னு சொல்லிட்டேன். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் ரைஸ் வந்து. இந்த மாதிரி நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் கூட போதும். அஞ்சு நிமிஷம் சும்மா ஃபேனில் இல்லை காத்தோட்டமாக இருக்க இடத்துல வைங்களேன், நல்லா உதிரி உதிரியாக ஆகிடும் நம்ம லெமன் ஜூஸ் போட்டு பிசையும் போது. இப்போ பார்த்திங்கன்னா வந்து நான் ரைஸை வந்து ஒரு நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற வச்சு எடுத்து வந்துட்டேன். இப்போ வந்து இதில் வந்து நம்ம காய்ச்சி வச்சு லெமன் ஜூஸை சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த இதுலேயும் லெமன் இது இருக்கும், அதனால இதில் கொஞ்சோண்டு சாதத்தை போட்டு இப்படி பெரட்டி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது லெமன் ஜூஸ் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கிண்டி விடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்ணும் போல். கோயிலில் தர மாதிரியே இருக்கும். அப்படியே வாசனையும் அவ்வளோ சூப்பராக வரும் பாருங்கள். இதில் வந்து நான் இன்னொரு நாள் வந்து இன்னொரு லெமன் இது பண்ணுறது சொல்லித்தரேன், தண்ணி சேர்க்காம. அது வந்து அப்சல்யூட் அப்படியே கோயிலில் தர மாதிரியே இருக்கும். இது வந்து கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஒரு ஒரு கோயிலில் இந்த மாதிரி செய்வாங்க, ஒரு ஒரு கோயிலில் லெமன் மட்டும் பிழிஞ்சு செய்வாங்க. இப்போ வந்து நம்ம இன்னொரு வகை தான் செஞ்சுருக்கோம். இன்னொரு வகை வந்து தண்ணி பெ போடாமல் செய்கிறது வந்து இன்னொரு நாள் நான் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் உதிரி உதிரியாக இருக்கிறது. அவ்வளோ வாசனையாகவும் இருக்குது. சாதத்தில் பிசையும் போதே அவ்வளோ சாப்பிட்ணும் போல் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்க மாதிரி இருக்குது. இந்த வெரைட்டி ரைஸ்லாம் காலையில் குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கோ இல்லை வந்து ஒரு நாள் வீக் டேஸில் செய்யும்போது நமக்கு எப்படியா டயர்டாக இருக்குங்கும் போது இதை டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் எடுத்து குழந்தைங்களுக்கு போட்டு கொடுத்துட்டா கூட அவங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு தட்டில் அப்படியே கவுத்து காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பவுலில் எடுத்திருக்கேன். அதை அப்படியே இப்படி வச்சு காட்டுறேன். ஹோட்டலில் தர மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் போல் அவ்வளோ ருசியாக இருக்கும்.
பாருங்கள், Lemon Rice பாருங்கள், அவ்வளோ சே டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு வந்து முட்டை பொரியல் செஞ்சு தரலாம், இல்லை பெரியவங்களாக இருந்தால் துவையல் செஞ்சுக்கலாம். துவையலையும் நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த Lemon Rice வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.